மார்னிங் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். வந்து பிரதோஷம்னா சிவன் கோயிலுக்கு போங்க. ஏகாதசினாக்கா பெருமாள் கோயிலுக்கு உரிய பெருமாளுக்கு உரிய நாள், போயிட்டு வாங்க. சிவன் கோயிலுக்கு போகும்பொழுது வில்வம் வாங்கி கொடுங்க. பெருமாள் கோயிலுக்கு போகும்பொழுது துளசி வாங்கி கொடுங்க. செவ்வாய்க்கிழம முருகர் கோயிலுக்கு போயிட்டு வாங்க. வில்வத்தினோட சிறப்பை வந்து சொல்லி மாள முடியாது. அதே மாதிரி துளசியினோட சிறப்பையும் சொல்லி மாள முடியாது. திரித்தலம் திரிகுணாகாரம் திரிநேத்திரம் திரியாயுஷம் திரிஜன்ம பாபசம்காரம் ஏகவில்வம் சிவார்ப்பணம். அதை மூன்று இதழ்களை உடைய அந்த வில்வத்தை சமர்ப்பித்தால், ஒரு இதழை சமர்ப்பித்தால் கூட வந்து மூன்று ஜென்ம பாவம் தீரும். அவ்வளவு ஒரு சிறப்பு வாய்ந்தது வில்வம். வில்வம் வில்வங்கிறது வந்து அவ்வ சிவன் வேறல்ல, வில்வம் வேறல்ல. அவ்வளவு ஒரு சிறப்பு வாய்ந்த ஒரு இது வந்து வில்வம். அதனால் வந்து நீங்கள் வில்வம் வாங்கி கொடுங்க. இன்றைக்கு வந்து பிரதோஷம், அதனால் சிவன் கோயிலுக்கு போய் நீங்கள் வில்வம் வாங்கி கொடுங்க. சாயங்காலம் நாலரை டு ஆறு வந்து வந்து எத் அத்தனை தெய்வங்களுமே அங்கே சிவன் கோயிலில் தான் இருப்பாங்க. பிரம்மா, விஷ்ணு, சிவன். அதனால் எல் அத்தனை தெய்வங்களுமே வந்து சிவன் கோயிலில் தான் இருப்பாங்க. அதனால் அத்தனை தெய்வத்தையும் தரிசித்த பலன் வந்து நமக்கு வந்து கிடைக்கும். அந்த பிரதோஷம் அன்று நாம் வந்து போய் சிவபெருமானை தரிசித்தால்க்கா தரிசித்தாக்கா போயிட்டு வாங்க. முடிஞ்சால் வில்வம் வாங்கி கொடுங்க. அப்படி இல்லைன்னா தரிசனம் மட்டுமாவது நீங்கள் பண்ணிட்டு வாங்க. புதன்கிழமை பத்தொம்போது ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு, குரோதி வருடம் ஆனி மாதம் ஐந்தாம் நாள் ஜூன் பத்தொன்பதாம் தேதி புதன்கிழமை. இன்றைக்கு வந்து துவாதசி திதி வந்து ஆறு ஐம்பத்தெட்டு வரைக்கும் இருக்குது. தியாஜிதம், சித்த யோகம், பிரதோஷம், கானாடு காத்தான் சிவபெருமான் திருக்கல்யாணம், சோழவந்தான் ஜனமாரியம்மன் பூக்குழி விழா, இரவு புஷ்ப வாகனத்தில் பவனி, சிவாலயங்களில் நந்தீஸ்வரர் வழிபாடு நடக்கும். அதில் கலந்துக்கோங்க, ரொம்ப நல்லது. உலகை திருத்த நினைத்தால் முதலில் உன்னை திருத்த நினை. நல்ல நேரம் என்கின்ற சுபகோரை காலை ஒம்பது டு பத்தரை, மாலை நாலரை டு ஐந்தரை. கௌரி நல்ல நேரம் வந்து காலை பத்தரை டு பதினொன்றரை, மாலை ஆறரை டு ஏழரை. திதி வந்து திரையோதசி திதி. காலையில் ஆறு ஆறு ஐம்பத்தெட்டு வரைக்கும். அதற்கப்புறம் திரையோதசி திதி. பரிகாரம் வந்து பால். ராகு காலம் வந்து பன்னெண்டு டு ஒன்றரை, குளிகன் வந்து பத்தரை டு பன்னெண்டரை, யமகண்டம் ஏழரை டு ஒன்பது ஒன்பது. இன்றைய கிரக நிலவரம்: செ மேஷத்தில் செவ்வாய், ரிஷபத்தில் குரு, க மிதுனத்தில் சூரியன் புதன் சுக்கிரன், கன்னியில் கேது, கும்பத்தில் கும்பத்தில் சனி, மீனத்தில் ராகு. இன்றைக்கு சூரிய உதயம் வந்து ஐந்து ஐம்பத்தி நாலு. சந்திராஷ்டமம் வந்து உத்திரட்டாதிக்கும் ரேவதி நட்சத்திரத்துக்கும் இன்றைக்கு வந்து சந்திராஷ்டமம். சாரி, உத்திரட்டாதிக்கும் ரேவதிக்கும் சந்திராஷ்டமம், ரேவதி நட்சத்திரத்துக்கும் சந்திராஷ்டமம். மேஷம் பக்தி, மேஷம் பா ரிஷபம் பாசம், மிதுனம் தன் நன்மை, கடகம் நேர்மை, சிம்மம் மேன்மை, கன்னி எதிர்ப்பு, துலாம் அலைச்சல், விருச்சிகம் சந்தோஷம், தனுசு யோகம், மகரம் வாழ்வு, கும்பம் முயற்சி, மீனம் பாசம். அதனால் வந்து நாம் பிரதோஷத்தன்னைக்கு இன்று பிரதோஷம் சிவபெருமானை நாம் வந்து வழிபாடு பண்ணுறதுங்கிறது அவ்வளோ ஒரு சிறப்பு வாய்ந்த ஒரு நல்ல இது. சிவன் கோயிலுக்கு போங்க, இல்லைன்னா முடிந்ததை போங்க. இல்லைன்னா ஏன்னா கடையில் கடையில் இருக்கும் பொழுது கடையை விட்டுட்டு போக முடியாது. வேலையில் வீட்லேயே கூட நினச்சி இது பண்ணுங்கள். மனசுலேயே ஓம் நம சிவாய ஓம் நம சிவாயன்னு சொல்லுங்கள். பெருமாளை உங்களுக்கு எந்த தெய்வம் பிடிச்சிருக்கோ அந்த தெய்வத்தை இது பண்ணுங்கள். ஆனால் ஒவ்வொரு நாளைக்கு ஏகாதசி அன்னைக்கு பெருமாளை வணங்குவாங்க, விரதம் இருப்பாங்க. அதே மாதிரி புதன்கிழமை சனிக்கிழமையும் வந்து பெருமாளுக்குரிய நாள், அவருக்கு வந்து துளசி வாங்கி கொடுங்க. முருகருக்கு செவ்வாய்க்கு வந்து முருகருக்கு வந்து அதனால் வந்து முருகர் கோயிலுக்கு போயிட்டு வாங்க. அதனால் நீங்கள் வந்து வீட்லேயே வீட்லேயே கூட விளக்கேற்றி வச்சு நீங்கள் சாமி கும்பிடுங்க. பிரதோஷத்தன்னைக்கு நாம் வந்து வில்வாஷ்டகம், சிவாஷ்டகம், என்ன இது இருக்குதோ அதை படி, இது ப அதை வந்து நீங்கள் படிங்க. இல்லாட்டினா எழுதுங்க. ஒரு பன்னெண்டு தடவை எழுதுனா கூட போதுமானது. குனித்த புருவமும் கொவ்வை செவ்வாய் குமின் சிரிப்பும் பனித்த சடையும் பவளம் போல் மேனியில் பால் வெந்நீரும் இனித்தமுடை எடுத்த பொற்பாதமும் காணப்பெற்றால் மனித்த பிறவியும் வேண்டுவதே இந்த மாநிலத்தை ஆடல் வல்லான் நடராஜ பெருமானுக்கு திருநாவுக்கரசு நாயனார் எழுதியிருக்கிறார். அவ்வளோ ஒரு நல்லா இருக்குங்க ஃப்ரெண்ட்ஸ். அதனால் வந்து நாம் ஏதோ ஒரு சிவன் சிவபுராணம் சிவபுராணம் படித்தோன்னா அடே அப்பா, திருவாசகம் எனும் தேன். அதனால் வந்து அதெல்லாம் சொல்லிக்கிட்டே போகலாம். அதனால் வந்து நீங்கள் இது பண்ணுங்கள்.
சன் சண்டேகர நாயனார் எழுதியது. திருத்தொண்டர் புராணம். அண்டர் பிரானும் தொண்டர் தமக்கு அதிபனாக்கி அனைத்து அனைத்து நாம் உண்டகலமும் உண்டகலமும் உடுப்பனவும் சூடுவனவும் உனக்காகச் சண்டீசனும் ஆம் பதம் தந்தோம் என்று அங்கு அவர் பொன்தட முடிக்குத் துண்ட மதிசேர் சடைக்கொன்றை மாலை வாங்கிச் சூட்டினார். திருத்தொண்ட புரா இது வந்து திருத்தொண்டர் புராணம். வந்து திருத்தொண்டர் புராணம் சண்டேஸ்வர நாயனார் எழுதினது. வேய் அது வந்து நவகிரகத்துக்கு உண்டானது. வேயுறு தோழி பங்கன் விடமுண்ட கண்டன் வந்து திருஞான சம்பந்தர் அருளியது. அதனால் வந்து நடராஜ பெருமான் வணக்கம். அன்பாய் அருட்கூத்தாடுவாய் போற்றி, என்பால் கலந்த இறைவா போற்றி, ஆகம முடிமேல் அமர்ந்தாய் போற்றி, ஏகமும் நடஞ்செய் எம்மான் போற்றி, இகபரமும் அருளும் ஈசா போற்றி, அகன் அகங்கை நடனத்தரசே போற்றி, ஈரில் மறைமுதல் இடைக்கோய் இடையோய் போற்றி, மாரில் நடமிகு வல்லாய் போற்றி, உறையுணர் விகந்த உருவே போற்றி, அரைபுலித் தோலணி அப்பா போற்றி. அதனால் வந்து நம்ம வந்து இறை நமக்கு சிவபெருமானுக்கு பிரதோஷத்தன்னைக்கு நீங்கள் போய் கலந்துக்கோங்க. எந்த இதுவாக இருந்தாலும் சரி, நீங்கள் வந்து மாதத்துல ரெண்டு பிரதோஷம் வரும். அதே மாதிரி நீங்கள் வந்து ஒரு ஏறு பொழுதில் எப்பொழுது எது ஆரம்பித்தாலும் ஏறு பொழுதில் செய்யுங்க. பௌர்ணமி அன்னைக்கு இரவு நம்ம பூஜை, சத்யநாராயண பூஜை வீட்டிலையே நினச்சி நீங்கள் சாமி கும்பிட்டுட்டு இது பண்ணலாம். அவ்வளவு ஒரு சிறப்பு வாய்ந்த ஒரு நல்ல நாள். நீங்கள் ஒரு மனசில் நினச்சிக்கிட்டே இருங்க. அதே மாதிரி கடன் தொல்லை நான் நிறைய பதிவுகள் கொடுத்துருக்கேன். கடன் தொல்லை தீரணுமா, நீங்கள் வந்து பிள்ளையாருக்கு அருகம்புல் சாட்டி வணங்குங்க. நான் அன்றைக்கி வந்து ஷார்ட்ஸில் வந்து சுகவனேஸ்வரர், நான் சேலம் தான் நேட்டிவ், என்னோடய நேட்டிவ் வந்து சேலம் தான். அதனால் வந்து நீங்கள் சேலம் வந்தால் சேலம் சுகவனேஸ்வரரை நீங்கள் வணங்கிட்டு போங்க. சுகவனேஸ்வரர் சொர்ணாம்பிகை தாயார் சமேதர். சுகமும் சொர்ணமும் ஒருங்கே கிடைக்கும். அதாவது சுகமும் இது வந்து ரொம்ப ரொம்ப ரேரு. நீங்கள் எந்த தெய்வத்தை வேணாலும் கும்பிடலாம், நம்மளோட மனசு நம்பிக்கை தான் முக்கியம். அதனால் சுகமும் சொர்ணமும் ஒருங்கே கிடைக்கப்பட்ட தலம் இது. சேலம் வந்தால் வாங்க. என்னோடய ஷார்ட்ஸ் வீடியோவெல்லாம் பார்க்குற அனைவருக்கும் என்னோடய மனமார்ந்த நன்றி. கொஞ்சம் நேரில் வந்து உங்களை எல்லாம் பார்த்து நான் என்னால் சொல்ல முடியல. என்னோடய ஷார்ட்ஸில் வந்து ஷார்ட்ஸில் ஒரு ஷார்ட்ஸில் என்னோடய ஃபோன் நம்பர் கொடுத்துட்டு உங்களுக்கு ஏதாவது அப்படி ச சந்தேகம்னா ஒரு ஜாதகத்துலேயோ எதுலேயோ ஒன்று நீங்கள் கேட்குறதா இருந்தால் கேளுங்க. காசெல்லாம் இல்லை.
அதனால் ஓகேங்க ஃப்ரெண்ட்ஸ், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். என்னால் முடிந்த ஆன்மீக தகவலை நான் தரேன்.